திரும்பவும் இன்னொரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களுடைய நிலைமையை நீங்க வந்து இன்னொரு நபருக்கு ஏற்படுத்திடாதீங்க அப்படி என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று. ஏன் அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை இந்த சோசியல் மீடியால காசுக்கு வேலை செய்யற கூட்டங்கள் விஜயகாந்த் சார் அவர்கள் சுகவீனமா இருக்கக்குள்ள அவருடைய மேடை பேச்சுக்களை ஒரு நகைச்சுவையாக அவங்களுடைய வயிற்று பிழப்புக்காகவும் இன்னொருத்தர் வாங்குற காசுக்காகவும் எப்படி கேவலமா காமித்தார்கள் அப்படி என்பதும், அதையும் சில மானக்கெட்ட ஜென்மங்கள் வந்து நம்பி அவரை பற்றி தரைக்குறைவா பேசினார்கள் அப்படி என்பதையும் நம்ம வளர்ற காலத்துல, காலேஜ் படிக்கிற காலத்துல, ஸ்கூல் படிக்கிற காலத்துல பார்த்து அப்ப அந்த அறிவெல்லாம் இல்லை என்ன நடக்குது அப்படின்னு இப்ப தெளிவான அறிவு இருக்கு. இன்னொரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களுக்கு அந்த நிலைமையை மக்கள் செல்வனுக்கு இந்த போலியான சோசியல் மீடியா ஏற்படுத்த இடம் கொடுக்காதீர்கள் அப்படி என்பதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட். சரிங்களா? மக்கள் செல்வன் அவர்கள் இந்த என்ற முதலாவது ப்ரமோல சொன்ன விடயம். ஆனா அந்த அதுக்கு பின்னுக்கு நடந்த இந்த வீக் ஃபுல்லாவே அவருக்கு நடந்த அழுத்தங்கள், அதையும் தாண்டி அவர் வந்து பண்ற விடயங்கள் தான். அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து ஓட்டே இல்லாத சௌந்தர்யா, மக்களிடம் மார்க்கெட்டே இல்லாத அந்த சௌந்தர்யா, அந்த சௌந்தர்யாவுக்காக முத்துவை வந்து எப்படியாவது வெளியேற்றணும் என்று நடக்கிற வேலைகள், இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நீங்க நேத்து எபிசோட் பாத்தீங்கன்னாலே தெரியும், முத்துக்குமரனை சிவகுமார் அப்படின்ற ஒரு ஆளு அடிப்பேன் அப்படின்னுவாரு. தீபக்கு பதிலாக முத்து இருந்திருந்தா நான் அடிச்சிருப்பேன், வாயை மூடி இருப்பேன், பேச விடாம தடுத்திருப்பேன், ஒரு வேலைக்காரனை போல அவருடைய பேச்சு வந்து இருந்துச்சு. முத்துக்குமரன் அவர்களை பத்தி இவ்வளவு கேமராக்கள் இருக்கிற ஷோல இவ்வளவு கோடி பா பேர் பார்க்கிற கண்கள் பார்க்கிற ஷோலையே சிவகுமார் அப்படின்ற ஒருத்தர் சிவாஜி சாரோட பேரன் அப்படின்றாங்க. அவருக்கு வேற பேர், அவருக்கு சிவாஜி தேவோ என்னதான் பேரு, சிவகுமார் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து அவ்வளவு தைரியமா சொல்றாருன்னா அந்த பணத்திமிரு. அவங்க யார் யார் பேசிக்கிட்டாங்கன்னா பணக்காரி சௌந்தர்யா, பி ஆர் சௌந்தர்யா, அப்புறம் வந்து சிவகுமார், ராணவ், அடுத்தது இன்னொன்று ரஞ்சித். சரிங்களா? ஸோ அப்ப இப்படி அந்த பணக்கார திமிர் பிடித்தவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முத்து இருப்பதால் அவங்களோட சொந்த டீமுக்குள்ளேயும் சரி எதிர் டீமுக்குள்ளேயும் சரி முத்து வந்து ஒரு பொறாமையில பாக்குறது அப்படின்னு முத்துக்கு எதிராக எக்கச்சக்கமான வேலைகள் நடக்குது. பிரதீப் பிரதீப் நினைக்கும் அதான் நடந்துச்சு. ஆனா அங்க ஹோஸ்ட் வந்து ஸ்ட்ராங்கா இல்ல, வீக்கா இருந்தாரு. அதனால பிரதீப்பை வந்து ஈஸியா வெளியில அனுப்பிட்டாங்க. இங்க வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு அவரை வெளியில அனுப்ப விடாம இருப்பதும், முத்துக்குமரனோட இமேஜை குறைக்க விடாம இருப்பதும் ஒவ்வொரு வாரமும் மக்கள் செல்வன் நடத்துற வீக்கெண்ட் எபிசோட் தான். மக்கள் செல்வன் அவர்கள் முத்துவை வச்சு செஞ்சாலோ பாராட்டினாலோ அது முத்துக்கு பிளஸா தான் போகும். ஆனா சௌந்தர்யா, ஜாக்லின் போன்ற நபர்களை மக்கள் செல்வன் வச்சு செஞ்சாருன்னா அது இன்னும் பல மக்களுக்கு அந்த போலிகளோட முகத்திரை முகத்திரையும் உண்மை உண்மையும் தெரியும். ஆனா அதை மக்கள் செல்வன் பாராட்டுவார் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா மக்கள் செல்வன் பாராட்டுறத கூட ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போறாரு. ஏன்னா அவருக்கு பிடிக்கல. அவருக்கு தெரியும் எப்படிப்பட்ட போலிகள் இதுங்க, எப்படிப்பட்ட பிஆர் உள்ள வெளியில வச்சுட்டு வந்திருக்கிறார்கள் அப்படி என்பது அவருக்கு தெரியும். மக்கள் செல்வன் சௌந்தர்யா பல இடங்கள்ல, சௌந்தர்யா ஜாக்லின பல இடங்கள்ல எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. ரெண்டாவது வீக்கே அவர் சொல்லியிருப்பாரு, என்ன சௌந்தர்யா அரசியலுக்கு போற ஐடியா இருக்காண்டு. ஏன்னா அப்படி வந்து ஒரு பெரிய ஒரு பிஆர் செட்டப்பை வச்சுட்டு போன நபர் தான் சௌந்தர்யா. அடுத்தது வந்து என்ன கைதட்டுறாங்க, யார் சொந்தக்காரங்களா அப்படின்னு கேட்டது, ஜாக்லின் உங்களுக்கு பேச சொல்லி தரணுமா அப்படின்னு கேட்டது எல்லாமே வந்து அவர் எக்ஸ்போஸ் பண்றாரு. இது வந்து பிஆர் டீமுக்கும் சரி, அதிகாரத்தில் இருக்கிற சில பேருக்கு டிவிக்குள்ள இருப்பவர்களுக்கும் சரி பிடிக்கல. அவங்க எதிர்பார்த்தது ஓவியாவை போல, ஆரியா போல. ஆரியண்ணா ரசிகர்கள், ஓவியா மேம் ரசிகர்கள் மன்னிச்சிருங்க, எது எதையோ எதோட கம்பேர் பண்ண நினைக்காதீங்க, நான் ஒரு பேஜுக்கு சொல்றேன். அப்ப அப்படி வரணும்னா வீக்கெண்ட்ல வந்து ஹோஸ்ட் வந்து இப்படி பண்ணணும். ஆனா ஹோஸ்ட் வந்து அங்க அதை பண்றாரு இல்ல. அப்ப அதுவே அவங்களுக்கு பெரிய தடை. விஜய் சேதுபதி அவர்களை எவ்வளவு தூரம் தரக்குறைவாக்க முடியுமோ, பேச முடியுமோ, அவரை நெகட்டிவிட்டியா பண்ண முடியுமோ அதுக்கு தான் பண்ணி கொண்டிருக்காங்க. அதோட ஒரு கட்டம் தான் சாச்சனா அவர்களை அவ்வளவு தூரம் அட்டாக் பண்றது, அந்த டேடி என்ற விடயத்தை வச்சு இந்த அசிங்கங்கள் எல்லாம் வயிற்று பிழப்புக்காக கேவலமான முறையில பிறந்ததுகள் வந்து பண்ணி கொண்டிருக்கு. சரிங்களா? ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மக்கள் செல்வன் ஒவ்வொரு வீக்கெண்டுமே வரும் முதல் அவருக்கு எக்கச்சக்கமான ப்ரெஷர் பெரிய இடங்கள்ல இருந்து, வேண்டப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், முதலாவது வீக்கே போக போக சௌந்தர்யாவுக்கு செலிபிரிட்டிகள் வந்து சொம்பு தூக்குவாங்க, இன்டர்வியூ கொடுப்பாங்கன்னு. போய் பாருங்க, சௌந்தர்யா நல்லவ, சௌந்தர்யா வல்லவ, சௌந்தர்யா அது இதுன்னு இப்ப எங்க பார்த்தாலும் அந்த அம்மாவுக்கு செலிபிரிட்டிகள், நடிகைகள், நடிகர்கள், சீரியல் நடிகைகள், நடிகைகள் வந்து சொம்பு தூக்கி கொண்டிருக்காங்க. அப்ப இத்தனையும் தாண்டித்தான் மக்கள் செல்வன் இந்த ஷோ வந்து மக்களுக்காக நடத்த வராரு. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் என்றதான் என்னுடைய ரிக்வஸ்ட். சரிங்களா? ஸோ இது வந்து மக்கள் செல்வனோட ப்ரொமோ. எனக்கு கமல்ஹாசன் அவர்களை விட மக்கள் செல்வன் நேர்மையா பேசுறாரு, பல பேரை பேசுறதுக்கு இடம் கொடுக்குறாரு, குற்றவாளியை தன்னோட வாயாலேயே குற்றத்தை வந்து வர வைக்கிறாரு. இது அப்படி என்பது என்னுடைய கருத்து. சரிங்களா? எவிஷன் அப்டேட் இன்னும் வரையில மக்களே, இன்னும் அந்த எவிஷன் இது வரையில. ஆனா எவிஷன் அந்த கடைசி டேஞ்சர்ஸ் உள்ள இருக்கிறது மூணு பேரு, வர்ஷினி, ஆனந்தி, தர்ஷிகா. இந்த நபர் மூணு பேர்ல ஒருத்தங்க தான் நியாயமா போகணும். சரிங்களா? சாச்சனா வழியில போனா அது அநீதி தான். ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.